ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சுகன்யா ரொம்பவே மோசமாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சுகன்யாவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் தான் நடந்துக்கிறாங்க. அரசியுடைய வாழ்க்கை அப்படின்றத பற்றி அவங்க கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. அவங்க இந்த குடும்பத்தை பற்றி யோசிக்கலைனாலும் ஒரு பொண்ணாவது நம்ம அரசியை பற்றி கொஞ்சமாவது யோசிச்சிருந்துருக்கலாம். அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா உண்மைகள் தெரிஞ்சும் குமார் வந்து ரொம்ப நல்ல பையன் அப்படின்னு சொல்லிட்டு வாய் கூசாமல் போய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதனால் பாதிக்கப்பட போகிறது அரசியுடைய வாழ்க்கை தான். அரசி இதில் ரொம்ப ரொம்ப பாவங்க. அவங்களுக்கு வந்து இப்போதைக்கு எந்த ஒரு உண்மையும் தெரியல. அவங்க பார்த்திங்கன்னா அறியாமையில் எல்லாத்தையுமே நம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும் அப்படின்ற நம்பிக்கையில் அரசி வந்து குமார் கூட பழகிக்கிட்டு இருக்காங்களே தவிர மற்றபடி அரசி வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு. அவங்க ரொம்ப நல்ல பொண்ணாக தான் இருந்தாங்க. பட் அவங்கள மாற்றினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குமார் தான் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லைங்க. குமாருக்கு வந்து இது ஒரு தேவையே இல்லாத வேலை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. பட் குமார் அடங்குவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அடங்கவே மாட்டார். ஏன்னா அவருக்கு கொம்பு சீவி விடுறது யார் அப்படின்னா சக்திவேல் தான். த அவர் அப்பாவே இப்படி இருந்தால் அந்த பையன் வந்து என்ன பண்ணுவான், அந்த பையனும் அப்படி தான் இருப்பான் அப்படின்றதுக்கு உதாரணமாக தான் என்ன பண்ணுறாங்க அவர் வந்து இருக்கிறாரு. ஸோ இப்படியே வந்துட்டு இவங்க இருந்தாங்க அப்படின்னா இதில் வந்து பிரச்சனைகள் அளவுக்கு அதிகமாக போகுமே தவிர பிரச்சனைகள் முடிகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ இப்படி தாங்க பார்த்திங்கன்னா இன்றைக்கி எபிசோடில் முக்கியமான விஷயங்கள் நிறைய நடந்திருக்குது. ஸோ என்ன நடந்தது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா நம்ம கோமதி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது சுகன்யா வந்து இன்னும் வீட்டுக்கு வரல. அப்போ நம்ம பழனிவேல் வந்து சுகன்யாவுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. வாசலில் நின்று பார்த்துக்கிட்டே இருக்காரு. சுகன்யா வரவே இல்லை. ஸோ இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பழனிவேல் சரி எப்படியாவது வந்துருவா அன்னைக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாவம் ஒரு பக்கம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் அவங்க வந்த பாடில்லை. ஸோ இப்போ இவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, போய் கூட பேசாமல் கூட்டிகிட்டு வந்துடலாமா அப்படின்ற மாதிரிலாம் நினச்சிட்ருக்காரு. அப்போ இதை பார்த்துட்றாங்க நம்ம செந்தில், சரவணன் இவங்க எல்லாருமே பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு என்ன மாமா அத்தை வந்து தரிசனம் கொடுப்பாங்களான்னு பார்த்துட்ருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிகிட்ருக்காங்க. அதை வந்து அவர் பெருசாக எடுத்துக்கல. டேய் ஏன்டா நீங்கள் வேறு பேசாமல் இருங்கடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஏன் மாமா அத்தை கூட உனக்கு ஏதாவது சண்டையா, அத்தை உன் கூட ஒரு வேளை சண்டை போட்டு தான் அந்த வீட்டுக்கு போயிருக்காங்களா, உண்மையை சொல்லு, நாங்கள் யார்கிட்டையும் சொல்ல மாட்டோம், நீ சொல்லு மாமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதற்கு இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஐயோ இல்லைப்பா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்ற மாதிரி இப்போதைக்கு எந்த வித உண்மையும் அவர் என்ன பண்ணலை, சொல்லவே இல்லை. ரொம்பவே மாற அமைதியாக இருக்கிறாரு. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பாண்டியன் வந்துடுறாரு. பாண்டியன் வந்து பேசுகிறாரு, டேய் என்னடா இது, நீங்கள் நைட்டு நீ அங்கே போகலையோ, உங்கள் அண்ணன் வீட்டுக்கு போகலையோ அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. பழனி வந்து கம்முன்னு இருக்காரு. எனக்கு தெரியும்டா, என் பேச்சை கேட்கவே கூடாதுன்றதுல தெளிவாக இருக்கையில், என் பேச்சை கேட்டேன்னா நீ வாழ்க்கையில் உருப்பிடுவ, அப்படி இல்லைன்னா நீ உருப்பிடவே மாட்டடா இப்படி இருந்தனா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. இதை வந்து பழனி எப்பவும் போல் பெருசாக எடுத்துக்கிறதில்ல. ஏன்னா அவருக்கு எப்போவுமே நல்லா தெரிஞ்ச விஷயம்தான், பாண்டியன் வந்து எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டே தான் இருப்பார் அப்படின்றது இவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச விஷயம். ஸோ அதனால் இவங்களும் என்ன பண்ணுறாங்க, அமைதியாகவே போகிறாங்க. பாண்டியன் ஒரு அஞ்சு நிமிஷம் கத்துவார், அதுக்கப்புறம் அமைதியாக போயிடுவார். ஸோ இதுதான் எப்போவுமே என்ன ஆகுது அப்படின்னா வீட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதனால் இவங்க வந்து இதை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. இப்போ பாண்டியன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவர் வந்து யோசிக்கிற விஷயம் கரெக்டு தான். இப்போது அந்த பொண்ணு வந்து சுகன்யா அது பாட்டுக்கு போகுது அப்படின்னா இவன் இப்படி விடுறது தப்பு தானே, இப்படியே விட்டால் இவங்களுக்குள்ள இடைவெளி வந்து ரொம்பவே அதிகமாயிடும், அந்த பொண்ணுக்கு வந்து இவன் மேலே வெறுப்பு வந்துடும் அப்படின்றதுனால தான் அவர் வந்து என்ன சொல்கிறாரு, பாண்டியன் இந்த விஷயங்களை கரெக்டாக நடந்துக்கிறாரு. பட் பிரச்சனைகளை உருவாக்குறதே யாருன்னா பாண்டியன் தான் அப்படின்றது அவருக்கு இன்னும் புரிய மாட்டேங்குது. பிரச்சனைகளே அவரே உருவாக்கிக்கிட்டு அந்த பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் சொல்கிறாராம் பாண்டியன். இப்படி தாங்க நடந்துக்கிறாரு. இதை எப்போ தான் பாண்டியன் உணர போகிறாரோ அப்போ தான் பார்த்திங்கன்னா அவர் வந்து திருந்துவார் அப்படின்றதுல ஒரு ஒரு விஷயமே இருக்குது. பட் இப்போதைக்கு அவர் திருந்துறதுக்கான வாய்ப்பே கிடையாதுங்க. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, அரசி வெளியில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதற்கப்புறம் அரசி வெளியே நிற்கும் போது குமார் வந்து அங்கேருந்து என்ன பண்ணுறாரு, பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ அரசியும் குமாரும் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ அரசிக்கிட்ட அவர் கேட்காரு, நம்ம படத்துக்கு போமா படத்துக்கு போமான்னு கேட்டுகிட்டே இருக்காரு. அரசி எந்த பதிலும் சொல்லலை. ஆ அதெல்லாம் முடியாது, நான் என்னாலலாம் வர முடியாது, நான் வந்தேன் அப்படின்னா பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படின்ற மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குமார் வந்து அங்கேருந்து கெஞ்சிக்கிட்டே இருக்காரு, ப்ளீஸ் ப்ளீஸ் நம்ம போவோமே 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 அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காரு. பட் இவங்க பிடியே கொடுக்கல. இவங்க இப்படியே இருக்கிறது தான் இவங்களுக்கு நல்லது. ஆனால் இவங்க பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அரசியோட மனசை கரைச்சிக்கிட்டு இருக்காரு குமார். கரைப்பார் கரைச்சார் கல்லும் கரையும் அப்படின்ற மாதிரி இப்போ அரசியோட மனசை முழுமையாகவே என்ன பண்ணுறாங்க, கரைக்கிறாங்க. ஸோ இதுதான் இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுது. அரசி ரொம்பவே பாவம், அவங்களுடைய வாழ்க்கையை குமார் நாசம் பண்ணாமல் விடவே மாட்டார் அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இப்போ அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது பின்னால் சுகன்யா வந்துடுறாங்க. உடனே குமார் வந்து அது தெரியாமல் பேசிகிட்டே இருக்காரு. அரசி பின்னால் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்த்தா அங்கே யார் நிற்கிறா அப்படின்னு பார்த்தா குமார் சுகன்யா நிற்கிறாங்க குமாருக்கு பின்னாடி. இதை பார்த்தோன்னே இவர் ஷாக் ஆகுறாரு. அப்போ ஷாக் ஆகிட்டு என்னத்த அப்படின்ற மாதிரி கேட்குறாரு.
என்ன தம்பி இங்கே ஒரே பேச்சு நடக்குது போல் அப்படின்னு சொல்லி பேச்சு கொடுக்குறாங்க. ஐயோ அதெல்லாம் இல்லை அத்தை அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, சரி தம்பி நடக்கட்டும் நடக்கட்டும், நான் என்ன சொல்ல போகிறேன், நீங்கள் அத்தை பையன் அவள் மாமன் பொண்ணு, அதனால் என்ன, நீங்கள் ரெண்டு பேரும் முறை பொண்ணு முறை பையன், பேசிக்கிறதுனாலலாம் ஒன்றும் இல்லை, நான் உங்களுக்கு எப்போவுமே சப்போர்ட்டாக தான் இருப்பேன். இப்போ என்ன சொல்கிற அரசி அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை அத்தை நான் வந்து படத்துக்கு கூப்பிட்டேன், அவள் வரமாட்டேன்னு சொல்கிறா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ சுகன்யா வந்து யார்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னா அரசிக்கிட்ட பேசுகிறாங்க. என்ன அரசி, குமார் கூப்பிட்டதுக்கு நீ சினிமாவுக்கு வரமாட்டேன்னு சொன்னியாம்ல அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம், ஐயோ என்னால் சினிமாக்கெல்லாம் போக முடியாது, வீட்டில் மாட்டினேன்னா என்னை அப்பாவும் அம்மாவும் கொன்றுவாங்க, அவ்வளோதான் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அரசி ரொம்ப பயப்படுறாங்க. அதற்கு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சுகன்யா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாரு அரசி, பயந்தா எல்லாத்துக்கும் பயந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், அவன் தான் உன் அத்தை பையன் தானே அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, நாங்கள் பார்த்தே ப பேச ஆரம்பித்தே கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே எப்படி படத்துக்கெல்லாம் நம்பி போக முடியும், அதெல்லாம் நான் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, அவன் ரொம்ப நல்ல பையன், அவன் நல்ல பையன்றதுக்கு நானே உனக்கு சர்டிஃபிகேட் தருவேன், வேணா நான் உன் கூட வரவா, நான் உன் கூட வந்தால் நீ அங்கே சினிமாவுக்கு போவியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஐயோ இல்லை, என்ன ஆளை விடுங்கப்பா, நான் வரல, நான்லாம் எங்கேயும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப அரசி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்க, அவங்க அதை புரிஞ்சிக்கவே இல்லை. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவங்க இல்லை முடியாது அத்தை, நான் வரல நான் வரலன்னு அரசி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கரெக்டாக பின்னால் யார் வந்துடுறாங்க அப்படின்னா மீனா வந்துடுறாங்க. மீனாவை பார்த்தோன்னே அரசி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இன்னும் திடீர்னு மீனா நீ வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. அப்போது மீனாவுக்கு டவுட் வருது, என்ன இது நம்மளை பார்த்தோன்னே எதுக்கு இப்படி பதறா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன அரசி என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஐயோ இல்லை நீ அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீ அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க சமாளித்தாலும் அவங்க வந்து சீக்கிரமாக கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா எந்த ஒரு உண்மையுமே ரொம்ப நாளைக்கு என்ன பண்ண முடியாது, மறைக்க முடியாது. கண்டிப்பாக பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக எல்லா உண்மைகளும் வெளியில் வந்து தான் தீரும் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ கண்டிப்பாக எல்லா உண்மைகளும் வெளியில் வந்து தான் தீரணும். ஸோ இப்படி தாங்க எபிசோடு வந்து போய்கிட்டு இருந்தது இன்றைக்கி எபிசோடில். ஸோ அதற்கப்புறம் வந்து செந்தில் இருக்கார் இல்லையா, அவர் வந்து வேலையை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. நம்ம கதிர்கிட்ட சொல்கிறாரு, இங்கே பாருடா ஒரு டெம்ப்ரவரி போஸ்ட் இந்த மாதிரி வந்திருக்குது, அதை நம்ம ஜாயின் பண்ணணும் அப்படின்னா பத்து லட்ச ரூபாய் கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பத்து லட்ச ரூபாயானா பத்து லட்சத்துக்கு நம்ம எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது மிஸ்டர் பாண்டியன் தருவாரான்னு தெரியலையே, என் மாமனார் வேற உங்கள் அப்பா தான் நிறையா பணம் வச்சுருப்பார்ல, அவர்கிட்ட போய் வாங்கி கட்டிருங்கன்னு சொல்லிட்டாரு, அப்படி இல்லைன்னா நான் தரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அவர்கிட்ட போய் எப்படிடா வாங்க முடியும், இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஏன்னா உனக்கு வேலைக்கு போகணுன்னு ஆசை இருக்குதா அப்படின்னா, ரொம்ப கொள்ள ஆசை இருக்குடா எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்படின்னா நீ என்ன பண்ணணும், பேசாமல் வேலை வாங்கிருனே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வாங்கணும் தாண்டா ஆசை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இவங்களுக்கு ஒரு ஐடியா தோணுது. நம்ம கதிர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம வேணால் ஸ்ட்ரெயிட்டாக பா பாண்டியன்கிட்டே கேட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்த உடனே பாண்டியன்கிட்டே கேட்போம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக பாண்டியன் வந்துடுறாரு. பாண்டியன் வந்த உடனே நம்ம கதிர் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. என்னடா இங்கே என்னடா மாநாடு போட்டுட்ருக்கீங்க கடைக்கு போகாமல் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இங்கே பாருங்கப்பா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், அண்ணனுக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் வேலை ஒன்று வந்திருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, உங்கள் அண்ணனுக்கு எவன் கவர்மெண்ட் வேலை தரியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் அந்த குன்னக்குடியிலே தான் போஸ்டிங்கும், நம்ம வந்து ஆனால் அதுக்கு கொஞ்சம் பணம் கட்ட சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, எவ்வளோடா பணம் கட்டணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு பாண்டியன். அதற்கு கதிர் யோசிச்சுக்கிட்டே இருக்கார். என்னடா இது, இவர் சொன்னால் பணம் தருவாரா மாட்டாரா, இவரை நம்பி நம்மளால் சொல்லவும் முடியாது, சொல்லி இவர் பாட்டுக்கு தரலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவர் கொஞ்சம் யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு ஓகே சரி சொல்லிடலாம், சொன்னால் இவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பத்து லட்சம் அப்படின்னு சொல்லி உண்மையை சொல்கிறாரு. கேட்டவுடனே பாண்டியன் ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. ஷாக் ஆகிட்டு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஐயோ பத்து லட்சமா, பத்து லட்சம்னா நம்மளால் முடியுமான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிக்கிறாரு. ஆனால் அவர் வந்து கண்டிப்பாக இப்படி யோசிக்க போகிறாரா இல்லை மாறா எப்படிடா பத்து லட்ச ரூபா கட்டி வேலைக்கு போகலான்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சண்டை போட போகிறாரா அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து வர எபிசோடில் பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.